அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவசக்தி கிருஷ்ணமூர்த்தி. சாமிக்கு ஷாக்கு கொடுக்குற திமுக கட்சிக்காரங்க, எதனால சொல்றேன்னு கேளுங்களேன். நம்மளுடைய சேகர் பாபா அண்ணா ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சியில தான் தெய்வங்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதாமா. எப்படிங்க மகிழ்ச்சியா இருக்குது? ஏன் நம்ம டிஆர் பாலு அண்ணா ஒரு மேடையில சொன்னாரே, நான் நூற்றுக்கணக்கான இந்து கோவில்களை இடித்தேன், சரஸ்வதி கோவில், லட்சுமி கோவில், பார்வதி கோவில்களை இடித்தேன்னு சொன்னாரே, அதனால சாமி சந்தோஷமா இருக்குதா? இல்ல ஒருவேளை 2 லட்சம் ஏக்கர் கோவில் நிலங்கள் திருடப்பட்டது, அதனால சாமி சந்தோஷமா இருக்குதா? இல்ல ஆயிரக்கணக்கான சிலைகள் திருடு போனதுனால சந்தோஷமா இருக்குதா? நம்ம சின்னவர் உதயநிதி அண்ணா இந்து சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு, அதனால சந்தோஷமாயிடுச்சா? எப்படி பார்த்தாலும் இவ்வளோ திருட்டு வேலை பண்ற உங்க ஆட்சியிலேயே சாமி சந்தோஷமா இருந்ததுன்னா, பல நூறு ஆண்டுகளாக திறக்கப்படாமல் இருந்த எங்களது ராமர் கோவிலை திறந்து வைத்த எங்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சாமி இன்னும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதனால நீங்க சாமியை சந்தோஷப்படுத்துறதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் நாங்களே சாமியை சந்தோஷப்படுத்திக்கிறோம். ஆத்தா ஆப்பு வைக்கிறதுக்குள்ள நீங்களா போயிடுங்க. எங்க பாரதமர் எங்க நாட்டையும் எங்களுடைய நாட்டு மக்களையும் நல்ல முறையில ஆட்சி செய்வார்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவசக்தி கிருஷ்ணமூர்த்தி. சாமிக்கு ஷாக்கு கொடுக்குற திமுக கட்சிக்காரங்க, எதனால சொல்றேன்னு கேளுங்களேன். நம்மளுடைய சேகர் பாபா அண்ணா ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சியில தான் தெய்வங்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதாமா. எப்படிங்க மகிழ்ச்சியா இருக்குது? ஏன் நம்ம டிஆர் பாலு அண்ணா ஒரு மேடையில சொன்னாரே, நான் நூற்றுக்கணக்கான இந்து கோவில்களை இடித்தேன், சரஸ்வதி கோவில், லட்சுமி கோவில், பார்வதி கோவில்களை இடித்தேன்னு சொன்னாரே, அதனால சாமி சந்தோஷமா இருக்குதா? இல்ல ஒருவேளை 2 லட்சம் ஏக்கர் கோவில் நிலங்கள் திருடப்பட்டது, அதனால சாமி சந்தோஷமா இருக்குதா? இல்ல ஆயிரக்கணக்கான சிலைகள் திருடு போனதுனால சந்தோஷமா இருக்குதா? நம்ம சின்னவர் உதயநிதி அண்ணா இந்து சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு, அதனால சந்தோஷமாயிடுச்சா? எப்படி பார்த்தாலும் இவ்வளோ திருட்டு வேலை பண்ற உங்க ஆட்சியிலேயே சாமி சந்தோஷமா இருந்ததுன்னா, பல நூறு ஆண்டுகளாக திறக்கப்படாமல் இருந்த எங்களது ராமர் கோவிலை திறந்து வைத்த எங்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சாமி இன்னும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதனால நீங்க சாமியை சந்தோஷப்படுத்துறதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் நாங்களே சாமியை சந்தோஷப்படுத்திக்கிறோம். ஆத்தா ஆப்பு வைக்கிறதுக்குள்ள நீங்களா போயிடுங்க. எங்க பாரதமர் எங்க நாட்டையும் எங்களுடைய நாட்டு மக்களையும் நல்ல முறையில ஆட்சி செய்வார்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.